Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பு முழுவதுமே லக்ன பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பெரும்பாலும் நம்ம எல்லாருமே ராசி பலனை தான் பார்ப்போம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஜோதிட சாஸ்திரத்தில். அதை வச்சு தான் நம்ம அத்தனை பலன்களும் சொல்கிறது. பட் நடைமுறையில் நம்ம எல்லாரும் ராசி பார்க்குறோம், நட்சத்திரம் பார்க்குறோம். நமக்கு ராசி நட்சத்திரங்கள் தெரியும். பட் நம்மளுடைய லக்னம் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த லக்ன பலன் தான் நம்மளை இயக்கிறதுக்கு காரணமே. லக்னம் என்பது உயிர், அந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம். ராசி என்பது உடல். ஆக இந்த உயிர் இல்லாமல் உடல் இல்லை, உடல் இல்லாமல் உயிர் இல்லை, இதுதான் மேட்ரு. அப்படி பார்க்குற பொழுது நமக்கு லக்ன பலன் தான் பிரதானம். அதனால தான் நான் ஒவ்வொரு வருஷமும் லக்ன பலனை பற்றியும் நான் ஜென்ரலாக சொல்லியிருக்கிறேன். இந்த வருஷமும் நிறைய பேர் நம்முடைய கிளைண்ட் எல்லாம் கேட்டிருக்கிறதுனால, நம்முடைய வியூவர்ஸ் கேட்குறதுனால லக்ன பலன்களுடைய பொது பலன்களை போட்டிருக்கேன். வழக்கம் போல் என்னுடைய ராசி பலன்கள் வீடியோவும் போட்டிருக்கேன். இது ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா, எது சிறந்தது அப்படின்னா லக்ன பலன் தான் கரெக்டு. உதாரணத்துக்கு ஒரு உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா, நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கலாம். இப்போ கடகராசிக்கு கோச்சாரத்தில் அஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு. பட் அதே சமயத்தில் நீங்கள் மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்திருக்கலாம். உங்களுடைய ராசி கடகராசிக்கு அஷ்டம சனி, வாழ்க்கையில் துன்பம், துயரம், கஷ்டம், வேதனை, அசிங்கம், அவமானங்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஆனால் உங்கள் லக்னம் மேஷ லக்னமாக இருந்தால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பார். ஆனால் உங்களுடைய லக்னத்திற்கு அவர் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருப்பார். அப்போ நேர்மறையான எதிர்மறையான பலன்கள் நடக்கும். என்றைக்குமே ஜோதிடம் பொய் இல்லை. ஆகையினால இந்த பலன்கள் மாறுபடுவதற்கு காரணமே இதுதான். ஆக உங்களுடைய லக்னம் ஒன்றா இருக்கும், உங்களுடைய ராசி ஒன்றா இருக்கும். அதனால தான் இந்த லக்ன பலன்களை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு பதில் கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ லக்ன பலனை போட்டிருக்கிறோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னியா லக்னத்தில் தான் எப்பயுமே வருஷம் பிறக்கும். இந்த வருஷமும் பிறந்திருக்குது. அந்த லக்னத்துக்கு அதிபதியான புத பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரகதியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் இந்த வருஷம் சஞ்சரிக்கிறாரு. வருஷம் பிறந்தது என்னவோ சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, கேதுவோடைய நட்சத்திரத்தில். இந்த வருஷத்தினோட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வருஷத்தில் இந்த வருஷத்தில் மாத்திரம் ராகு கேது பயிற்சி இல்லை, சனி பயிற்சி இல்லை, ஒன்லி குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் குரு பகவான் அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம்தான், அக்டோபருக்கு அப்புறம்தான் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு வர்றாரு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்கள் அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். ஏற்கனவே ராசி பலன் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே லக்ன பலனுக்கான பலன் சொல்லப்பட்டிருக்கு. பொறுமையாகவும் நிதானமாகவும் கேளுங்க. கேட்டுட்டு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன் ராகு கேது சனி பகவான் மற்றுமுள்ள கிரகங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற பொழுது இந்த வருஷத்தில் உங்களுடைய தனஸ்தானத்தை, அதாவது ரெண்டாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய இந்த வருஷத்தில் அக்டோபர் வரைக்கும் குரு பகவான் அங்கேருந்து பார்ப்பார். அதுக்கப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். அப்படி ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் பேச்சின் மூலமாக உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருந்துக்கிட்டே இருக்கும். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா கடக லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல சனி பகவான், அவர் சதய நட்சத்திரத்தில் மூவ் ஆகிக்கிட்டு இருக்காரு. அதாவது ராகுவோட நட்சத்திரத்தில். அந்த ராகு உங்களுக்கு ஒன்பதில் இருக்கார். ஒரு பக்கம் சனியால் எட்டாம் இடம் தெய்வம் விலகி நிற்க வேண்டிய காலம். இன்னொரு பக்கம் சனி வாங்கின ராகு ஒன்பதாம் இடத்துல தெய்வ அனுகூலம். இது ரெண்டுமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. சனி எட்டாம் இடத்தில் இருந்தால் கூட அவர் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு ஏதாவது முன்னோர்களுடைய சொத்துக்கள் எது இருக்குது, இது வரைக்கும் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சொத்துக்கள் ப்ராப்பர்ட்டி பணமாகவோ பொருளாகவோ நகையாகவோ வரும். ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இல்லை, அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு இந்த வருஷம் உண்டு. இது எதுவுமே இல்லைனால் கூட உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஒருவேளை அதுவுமே இல்லைனால் கூட ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது பென்ஷன் பணம் வராமல் இருக்குது, அல்லது அரியர்ஸ் பணங்கள் எதுவும் வரல, அல்லது இன்சூரன்ஸ் பணங்கள் எதுவும் வராமல் இருக்குது, அல்ல நீங்களுக்கு உங்களுக்கு டிவிடெண்டு பணங்கள் எதுவும் வராமல் இருக்குன்னா அது அத்தனையுமே வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு நிறையவே உண்டு. அதோட உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன், அவர் உங்களுடைய கடக லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல வக்ரகதியில் தன்னுடைய கேட்டை நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்ணுறார். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில். அப்போ முயற்சியை நீங்கள் கடுமையாக பண்ணணும், நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணணும், நிறைய உங்களை அப்டேட் பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அடிக்கடி பயணம், அந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். அல்லது எதிர்பாராத டூர் அல்லது டிராவல் இதெல்லாமே சாதகமான பலன்களாக இருந்தால் கூட கேது பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத கன்ஃபியூஸ், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், யாரையுமே நீங்கள் சந்தேக கண்கொண்டு பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வருஷம் இருக்குது. அதனால் எல்லாமே கொஞ்சம் பிராடட் மைண்டடாக நீங்கள் இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, கேது உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறதுனால எப்பயுமே உங்களை பற்றிய ஒரு ஃபேக் நியூஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுடைய பற்றிய தவறான கருத்துக்கள் வராமல் பார்த்துங்க. இதுவும் இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய உறவினர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நெய்பர் ஹவுஸ் விஷயத்துலையும் ரொம்ப கவனம். அது இல்லாமல் நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்க. எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர் எதுவும் வேண்டாம். இதெல்லாமே லைஃப்பில் உங்களுக்கு பெரிய ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். அதனால தான் இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம். கேது ஒரு பக்கம் ஞானகாரகன் ஜோட சாஸ்திரத்தில், இன்னொரு பக்கம் அவர் கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ். நம்மளை அறியாமையே நம்ம ஏதாவது பேசியிருந்தால் கூட அது வேறு மாதிரியான நிகழ்வாக இருக்கும். அதனால் நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள், செய்யக்கூடிய செயல்பாடுகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த வருஷம். தேவையில்லாத ட்ராவல் வேண்டாம், தேவையில்லாத முயற்சிகள் வேண்டாம். இந்த வருஷம் உங்களுடைய பர்மனண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிறைய பேருக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு, ஊர் மாற்றங்கள் உண்டு. லைஃப்பில் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்களும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் உங்களுடைய எஜுகேஷனில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நீங்கள் நல்ல விதமாக பாஸ் பண்ண முடியும். குறிப்பாக டியூஷன் சென்ட்ரு, டியூஷன், ஏதாவது கோர்சிங் படிக்கிறது, இதெல்லாமே அப்டேட் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை வச்சு அப்படின்னா தான் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. விவசாயம் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த, அதாவது உங்களுடைய விளைச்சலுக்கு தகுந்த லாபம் இருக்குது. குறிப்பாக கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு எஜுகேஷன் நல்லா இருக்கும் இந்த வருஷம். அதோட இந்த வருஷம் அம்மாவுடைய ஒரு அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவீங்க. குறிப்பாக பழைய பொருட்களை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. பட் எதுலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அது மாதிரியான மனநிலையை மாற்றுங்க. அது இல்லாமல் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். உங்களுடைய வருஷம் ஆரம்பத்தில் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல புதன் சுக்கிரன் இருக்காங்க. ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம். இப்போ தான் நான் அன்சாட்டிஸ்ஃபைடுன்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் மகிழ்ச்சி சந்தோஷம்னு சொல்கிறேன். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸுமே கவனிங்க. ஒரு நாள் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, இன்னொரு நாள் நீங்கள் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. இதுதான் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு லவ் அஃபேர் இருந்தால் லவ் சக்ஸஸ் ஆகிறத நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இது அத்தனையுமே இருந்துக்கிட்டே இருக்குது இந்த வருஷத்தில். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனப்படாது. ஆகையினால யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. முதல்ல சொல்லும் போது எதிர்பாராத தன வரவு வரும்னு சொன்னேன். இப்போ கடன் கொடுத்தா வராதுன்னு சொல்கிறேன். இந்த டிஃபரன்ஸை நீங்கள் பாருங்கள். இந்த வருஷம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷனை குரு பார்க்கிறார்.
இன்னொரு பக்கம் உங்கள் வேலையை விட்டு வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு சனி பகவான் பார்க்கிறார். ஆக ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல சர்வீஸ், இன்னொரு பக்கம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலங்கள், இது ரெண்டுமே உங்களுக்கு கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக வேலையும் உண்டு, வேலையை விட்டு வெளியில் வர்றதற்கான வாய்ப்பு, அல்லது விஆர்எஸில் வர்றது, அல்லது நீங்கள் லெஃப்ட் டு the service வெளியேற்றப்பட வேண்டிய காலம், வேலையை பற்றிய ஒரு ஃபேரிங் இது இருந்துகிட்ருக்கு. இவ்வளவு இருந்தாலும் மறுபடியும் குரு பகவான் உங்களுக்கு நல்லதொரு வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. உங்களுடைய எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுடைய அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஹையர் எஜுகேஷனில் சின்ன பிரேக் ஏற்பட்டு ஹையர் ஸ்டடி தொடரும். பாஸ்போர்ட் விசாவில் ஒரு என்கொயரியில் ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் ஏற்பட்டு மறுபடியும் சக்ஸஸ் ஆகும். நீண்ட தூர ஜேர்னி போகிறதுலையும் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு அந்த ஜேர்னி உங்களுக்கு தொடரும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் ஒரு பக்கம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அல்லது ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் ஒரு புது வரவுகள், இது அத்தனையுமே இந்த வருஷம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் எட்டில் சனி இருக்கிறதுனால ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் அதை உடனே பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தில் உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த வருஷம் முழுவதும் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ, எங்கெல்லாம் நவகிரகங்கள் இருக்கோ, அங்கெல்லாம் சனி பகவானுடைய வழிபாடு பெரிய லெவலில் பண்ணுங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானுடைய வழிபாடும் நீங்கள் பண்ணுங்க. இது இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த வருஷம் முழுவதும் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடு அல்லது சித்தர்களுடைய ஜீவ சமாதி வழிபாடு இதெல்லாம் பெரிய லெவலில் பண்ணுங்க. வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு நடக்கும். நன்றி, வணக்கம்.